எல்லாரும் மேலேயும் அபாண்டமாக பழி சொல்லி அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறார். அவர் முதல்ல அவர் கட்சியில் அவர் யாரையும் மதிக்கிறது இல்லை. டெல்லியிலே அவருக்கு அப்பாயின்மெண்ட்டே கொடுக்க மாட்டாங்க. அதனால் நானும் இருக்கிறேன், நானும் ரவுடி நானும் ரவுடின்ற மாதிரி அவரும் நான் அரசியல் இருக்கிறேன்னு சொல்லிக்கிறதுக்காக யாரை சொன்னால் மக்கள் காது கொடுத்து கேட்பாங்க. முதலமைச்சர் அமைச்சர்களை பாராட்டிகிட்டு இருக்கிறாரு, அது அவருக்கு பொறுக்கலை. நாங்கள் யாரும் ஒன்றா இருக்கக்கூடாதுன்றது அவருடைய எண்ணம். அதாவது வந்து அவர் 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 வந்து இது மாதிரியான எல்லாரும் மேலேயும் அபாண்டமாக பழி சொல்லி அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறார். அவர் முதல்ல அவர் கட்சியில் அவர் யாரையும் மதிக்கிறது இல்லை. டெல்லியிலே அவருக்கு அப்பாயின்மெண்ட்டே கொடுக்க மாட்டாங்க. அதனால் நானும் இருக்கிறேன், நானும் ரவுடி நானும் ரவுடின்ற மாதிரி அவரும் நான் அரசியல் இருக்கிறேன்னு சொல்லிக்கிறதுக்காக யாரை சொன்னால் மக்கள் காது கொடுத்து கேட்பாங்க. இன்றைக்கி பொதுப்பணித்துறை அமைச்சர் நான் எல்லாமே இன்றைக்கி வந்து ரொம்ப வேகமாக இன்றைக்கி நாங்கள் செயல்பட்டு இருக்கிறோம். இந்த அரசாங்கத்தில் அமைச்சர்கள், எங்கள் முதலமைச்சர் ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு மீட்டிங்லையும் சொல்லிகிட்டு இருக்கிறாரு, எங்களுடைய அமைச்சர்கள் சிறப்பாக செயல்படுறாங்க, எங்கள் அமைச்சர் சிறப்பாக செயல்படுறாங்கன்னு முதலமைச்சர் அமைச்சர்களை பாராட்டிகிட்டு இருக்கிறாரு. அது அவருக்கு பொறுக்கலை. நாங்கள் யாரும் ஒன்றா இருக்கக்கூடாதுன்றது அவருடைய எண்ணம். அதனால் இதில் எதையாவது ஒரு பிளவை ஏற்படுத்தி இதில் ஏதாவது ஒரு குழப்பத்தை உருவாக்கி இன்றைக்கு அதிலிருந்து அவர் மீன் பிடிக்கணும்னு பார்க்குறாரு, அதிலிருந்து அவர் ஏதாவது வெற்றி பெறணும்னு பார்க்குறாரு. நிச்சயமாக அவருடைய அது வந்து பகல் கனவாக தான் போகுமே தவிர அவருக்கு அது வெற்றி வாய்ப்பை தராது.
கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் செயல்படுத்த முடியல, ஆனால் இப்போ வந்து எல்லா திட்டங்களும் செயல்படுத்த முடியும்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக, நிச்சயமா நிச்சயமா.
உங்களை செயல்பட விடலையா கடந்த காங்கிரஸ் ஆட்சியில்?
ஆமாம் ஆமாம் ஆமாம், செயல்பட முடியல. இதே முதலமைச்சர் தான் தடையாக இருந்தார்.
யார் காரணம்?
எல்லாத்துக்குமே முதலமைச்சர் தான் காரணம். ஏன் கடந்த 5 வருஷத்தில் செயல்பட முடியல, இப்போ ஏன் எல்லாம் நடக்குது, காரணம் என்ன?
சார், இதை தான் வந்து காங்கிரஸ் தலைவர் சொல்றாரு.
ஒவ்வொரு
நீங்க அப்ப சொல்லாம கடைசி ஆட்சி முடியிற நேரத்துல தான் என்னால செயல்பட முடியல நீங்க சொல்றது.
கூடுமான வரைக்கும் அந்த நேரத்தில் அவர் முதலமைச்சரை கன்வின்ஸ் பண்ணி அதை ஒழுங்காக செயல்படுத்துவதற்கு முயற்சி செஞ்சோம். அப்போ அவர் அதில் ஒத்து வரலை. கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணி முடியலன்ன பிறகு தான் நம்ம வந்து இது பண்ணுறோம்.
அப்போ காங்கிரஸ் கட்சி விட்டு அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் வெளியே வந்தது காரணம் முன்னாள் முதலமைச்சர்னு சொல்லியிருக்கேன் சார்.
ஆமாம், நிச்சயமாக முன்னாள் முதலமைச்சர் தான். நான் அன்னைக்கும் சொல்லியிருக்கேன், இன்றைக்கும் சொல்லுவேன், என்னைக்கும் சொல்லுவேன். முன்னாள் முதலமைச்சர் திரு நாராயணசாமி அவர்கள் தான் இன்றைக்கி காங்கிரஸ் கட்சியிலேருந்து வெளியே வந்ததுக்கு, எல்லாம் வெளியே வந்ததுக்கு காரணம் அவர் தான். பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம செக் பண்ணியிருக்கிறோம். இப்போ அதில் வந்து அந்த அரிசிலாம் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. அதனால் இப்போ நான் ஜேடி கிட்ட சொல்லி உடனடியாக அதை கவனிக்க சொல்லியிருக்கோம், உத்தரவு போட்டிருக்கோம். வெகு விரைவாக அவங்க சம்மந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு அழைச்சி பேசி அதை உடனடியாக சரி செய்யறதுக்கு நடவடிக்கை எடுப்போம்.
ஆனா அது இண்டஸ்ட்ரியில இருந்து இப்போ வந்து
ஒவ்வொரு கட்சியும் அவங்க கட்சி ஜெயிக்கணும்னு சொல்கிறது வழக்கம். அதுக்காக அவர் எப்போதும் பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் இந்த டுமில் முதலமைச்சர், அவர் எப்போதும் டுமில் விட்டுன்னு இருப்பார். ஏதாவது புலி வருது புலி வருது, சிங்கம் வருது, கரடி வருது, இது மாதிரி சொல்கிறது தான் அவருடைய வழக்கம். அவருடைய இதெல்லாம் மக்கள் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கிறது இல்லை. அவருடைய பேச்செல்லாம் மக்கள் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கிறது இல்லை. அதனால் இதெல்லாம் வெற்றி வரும்பொழுது அவர் தெரிஞ்சுக்குவார்.
தொடர்ந்து இந்த லேப்டாப்பில் ஊழல் நடைபெறுகிறது, 8000 ஒரு லேப்டாப் பெறப்படுது, குளோபல் டெண்டர் விடப்படலை அப்படின்னு கூட ஒரு குற்றச்சாட்டு.
அதாவது ஒரு விஷயம், முன்னாள் முதலமைச்சர் அவருக்கு வந்து நிறைய விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆனால் தெரியாதுன்னா அது ஒரு சில விஷயம் அவர் கேட்டு தெரிஞ்சுக்கினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பொறுத்த வரைக்கும் மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக கால்வர் பண்ணப்பட்டிருக்குது. அதனால் எப்படி குளோபல் திட்டத்தில் கொடுப்பாங்க? இந்தியாவிலே உருவாக்குற பொருளை, இந்திய பொருளை, இந்தியாவிலே உருவாகிற பொருளை தான் வாங்கணும் அப்படின்ட்டு ஜெம் போர்ட்டல் மூலமாக தான் அது வாங்கப்பட்டிருக்கு. இதில் எந்த ஊழலும் நடக்கலை. வேணா அவர் வேணால் அது மாதிரி ஊழல் பண்ணியிருக்கலாம். அந்த கற்பனையில் அடுத்தவங்க மேலே அவர் பழி சொல்லிட்டு உட்காந்துருக்கலாம். அதாவது வந்து அவர் எப்போ பார்த்தாலும் எதையாவது ஒரு ஏன்னா அவர் ஆட்சி காலத்திலே அவர் வந்து மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் வைத்திலிங்கம் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற காலத்திலே இங்கே வரும்பொழுதெல்லாம் இங்கே விடுதலை புலி நடமாட்டம் இருக்குது, விடுதலை புலி நடமாட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு போனவர் அவர். அவங்க ஆட்சியில் முதலமைச்சராக இருக்கிறதே ஏற்றுக்கொள்ளாதவர் எதிர்கட்சி ஆட்சி முதலமைச்சரையும் எதிர்கட்சி ஆட்சியில் செய்கிற நல்லதையும் அவர் ஏற்றுக்க போகிறாரு. அதனால தான் மக்கள் வந்து அவர் வந்து ஒதுக்கி வச்சுக்கிறாங்க. இது மாதிரி தான். அதனால் அப்படி நல்லது அவர் ஆட்சி காலத்தில் அவர் நல்லது செஞ்சுருந்தா ஏன் மக்கள்கிட்ட தேர்தலில் போட்டியிடுக்க வேண்டியதானே? ஏன் போட்டியிடலை? இன்றைக்கி இதே மாதிரி ஒரு பொய்யான தகவலை மக்களிடத்தில் பரப்பி இந்த ஆட்சிக்கு கெட்ட பேரை உருவாக்கணுன்றது அவருடைய எண்ணம். ஆனால் இந்த திட்டத்தை வரவிடாமல் தடுக்கணும்னு பார்த்தாரு. ஆனால் அது முடியலை, வந்துடுது. இப்போ அதனால் அந்த திட்டத்து மேலே குறை சொல்லி இன்றைக்கி மக்கள் மத்தியில் அனுதாபம் பெற பார்க்குறாரு. இதற்கு எந்த விதமான எந்தவித ஊழலுக்கும் இதில் இடம் கிடையாது. டிரான்ஸ்பரண்ட்டாக நாங்கள் செஞ்சுருக்கிறோம். இதை எத்தகைய விசாரணையும் எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.